சென்னையில் the best ப்ராப்பர்ட்டியாக A2Z market சேனலில் நம்ம நிறைய வீடு போட்டுட்ருக்கோங்க. அப்படி மாதிரி இது ஒரு ப்ராப்பர்ட்டி பார்க்க வந்திருக்கோம். இந்த வீடு எங்கே இருக்குது அதெல்லாம் பார்க்கறது முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பார்க்குற வீடியோக்குள்ள லைக் கொடுங்க. வாங்க இந்த வீட்டுக்குள்ளே போயிட்டு இந்த வீட்டை பற்றி ஃபுல் டீட்டெயில்ஸ் பார்க்கலாம். நல்ல ஒரு கிராண்டியரான ஒரு எலிவேஷன் தாங்க. எலிவேஷன் நல்ல ஒரு பிரம்மாண்டமான எலிவேஷன் தான். ஒரு 30 ஃபீட் ரோடில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. மொத்தம் 3 வீடுங்க. அதில் இப்போ இந்த வீடு ரிவ்யூ பண்ண வந்திருக்கோம். இது வந்து பார்த்தீங்கன்னா 800 ஸ்கொயர் ஃபீட் ஆஃப் லேண்டில் உங்களுக்கு வந்து ஒரு 1600 ஸ்கொயர் ஃபீட் வந்து பில்டிங் பண்ணியிருக்கோங்க. அந்தளவுக்கு நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு வீடு தான் பார்க்க போகிறோம். வாங்க இது வீட்டுக்குள்ளே போயிட்டு இந்த வீட்டை பற்றி ஃபுல் டீட்டெயில்ஸ் பார்ப்போம். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மெயின் கேட்டு எஸ்எஸ்ல உங்களுக்கு வந்து பண்ணியிருக்காங்க. நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு கேட்டு தான். உள்ளே என்ட்ரானோட இது வந்து கார் பார்க்கிங்க. கார் பார்க்கிங்லேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து செப்டி டேங்க்கு, போரு எல்லாமே இந்த ஏரியாவில் வந்துருங்க. இது வந்து சவுத் ஃபேஸிங்கில் பார்த்த வீடுங்க. நம்ம கீழே இன்னும் 2 வீடு ஈஸ்ட் ஃபேஸிங் பார்த்தும் இருக்குங்க. நல்ல ஒரு பார்க்கிங்ல நல்ல ஒரு 3D tiles வந்து ஒட்டி கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு எலிகன் ஸ்டைலில் இருக்குங்க. நல்ல ஒரு பெரிய விண்டோ இருக்கு. இந்த சைடில் வந்து இது வந்து சவுத் ஃபேஸிங் வீடுனாலும் ஈஸ்ட் ஃபேஸிங் என்ட்ரன்ஸ் வச்சு பண்ணி கொடுத்துருக்காங்க. மெயின் கேட் வந்து பார்த்தீங்கன்னா எம்எஸ்ல நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான கேட்டுங்க. கேட்டே தள்ள முடியல. இது வந்து மெயின் டோரு. மெயின் டோர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே டீக்கில் வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. இது ஒரு லேட்டஸ்ட் டிசைனுங்க. இன்னும் பாலிஷ் பண்ணல, பாலிஷ் பண்ணால் இன்னும் சூப்பராக இருக்குங்க. சென்னையில் இந்த மாதிரி வீடு அடிச்சு சொல்கிறேன் பார்த்துருக்கே முடியாதுங்க. பாருங்க எவ்வளோ ஒரு பங்களா மாதிரி ஒரு ஃபுல்லாக இன்டீரியர் வந்து உங்களுக்கு வந்து பண்ணி சூப்பரான ஒரு டிசைனில் பக்காவாக பண்ணியிருக்கோம். ஹாலோட சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 12க்கு 16ன்ற சைஸில் ஹாலுங்க. ஹாலில் ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டிவி யூனிட் பண்ணியிருக்கோங்க. டிவி யூனிட்டும் நல்ல ஒரு கிராண்டியரான லுக்கில் இருக்குது. ஹாலோட ஃபுல் வியூ பாருங்க எவ்வளோ ஸ்பேஷியஸாக இருக்குது. ப்ளஸ் வந்து எல்லாமே வந்து லேட்டஸ்ட் டிசைனில் பக்காவாக பண்ணி கொடுத்துருக்கோம். பார்க்கறதுக்கு ரொம்ப ஒரு லைவ்லியாகவும் அழகாகவும் இருக்குங்க. மேலே ஒரு ஹனி டிசைனில் உங்களுக்கு பண்ணி கொடுத்துருக்கோம். இது வந்து பார்த்தீங்கன்னா கீழே இருக்க ஒரு பெட்ரூமு. பெட்ரூமோட டோர் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஃப்ளஷ் டோர் தான். நல்ல ஒரு சூப்பரான குவாலிட்டியில் பண்ணியிருக்கோம். உள்ளே என்ட்ரானோடனே இதுதான் பெட்ரூமு. இந்த பெட்ரூமோட சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10க்கு 10ன்ற மாதிரி இருக்குங்க. மேலே வந்து ஃபால் சீலிங் பண்ணியிருக்கோம். ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் லைட்லேருந்து ஃபேன்லேருந்து ஃபிட்டிங் எல்லாமே நம்மளே போட்டு கொடுக்குறாங்க. வெறும் நீங்கள் வீடை ரெஜிஸ்டர் பண்ணிட்டு வீட்டில் உள்ள குடி வந்துடலாம். அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். லாஃப்ட்டு கவர் பண்ணி கொடுத்துருக்கோம். மேலே வந்து ஷெல்ஃபும் லாஃப்ட்டும் நல்லா கவர் பண்ணி கொடுத்துருக்கோம். இது வந்து ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் மாதிரி அதுக்கு தான் பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த இடத்துல ஒரு கண்ணாடி வருங்க, வந்தால் இன்னும் சூப்பராக இருக்கும். நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிறது இதோட டைனிங் ஏரியா தாங்க. இந்த சைடில் ஒரு செப்பரேட்டாக டைனிங் ஏரியா. இந்த டைனிங் ஏரியா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10க்கு ஒரு 12ன்ற சைஸில் டைனிங் ஏரியா நல்லா ஸ்பேஷியஸாக கொடுத்துருக்காங்க. மேலே ஃபால் சீலிங்கு, ஸ்பாட் லைட்டு அதுவும் பண்ணி கொடுத்துருக்காங்க. அது சூப்பராக இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா கிச்சனுங்க. கிச்சன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இதுவும் நல்லா ஃபுல்லாகவே ஃபர்னிஷ் பண்ணியிருக்காங்க. எல்லாமே லேட்டஸ்ட் டிசைன் தாங்க. இந்த டோர் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா லேட்டஸ்ட் டிசைனில் சூப்பராக உங்களுக்கு வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. ஒரு கிரே அண்ட் டீ குட் காம்பினேஷனில் உங்களுக்கு ஸ்பைஸ் ரேக்கு எல்லாமே சூப்பராக இருக்குது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மாடுலர் கிச்சன் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுவுமே பார்க்கறதுக்கு ஒரு நல்ல ஒரு அல்டிமேட் குவாலிட்டியாக இருக்குங்க. இங்கே ஒரு சிம்னியும் இருக்குங்க. பிராண்டட் ஃபேபர் கம்பெனிலேருந்து சிம்னியும் பண்ணி கொடுத்துருவோம். இது வந்து ஸ்பைஸ் ரேக்கு ஃபுல்லாக வந்து கண்ணாடியில் வந்து பண்ணி கொடுத்துருக்கோம். இது பாருங்க, இதுவும் சூப்பராக இருக்குது பார்க்கறதுக்கு. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா லேட்டஸ்ட் டிசைனில் உங்களுக்கு வந்து பார்க்கறதுக்கு ஒரு அற்புதமாக இருக்குது. இந்த சைட்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபுல்லாகவே வந்து பார்டர் பண்ணி கொடுத்துருக்கோங்க. இந்த இடத்துலையும் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து ஒரு எஸ்எஸ்ல இது கிரானைட்ல உங்களுக்கு வந்து ஃபுல்லாகவே இது பண்ணி கொடுத்துருக்கோம். இங்கேயும் வந்து ஸ்டோரேஜுக்கு உங்களுக்கு வந்து டோர்ஸ்லாம் பண்ணி கொடுத்துருக்கோம். வாங்க மாடிக்கு போயிட்டு மாடியில் இருக்க ரெண்டு பெட்ரூமும் பார்த்துடலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. அதுக்கு முன்னாடி இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காமன் டாய்லெட்டுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஒயிட் அண்ட் கிரே காம்பினேஷனில் உங்களுக்கு வந்து டைல்ஸ்லாம் போட்டு உங்களுக்கு வந்து ஃபிட்டிங் எல்லாமே பிராண்டட் பாரிவேர் ஃபிட்டிங் தான் பண்ணி கொடுத்துருவோம். அதில் வந்து சூப்பராகவே இருக்கும். ஸ்டெப்ஸுக்கு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஃபுல்லாகவே கிரானைட் போட்டிருக்கோம். அதுவும் பார்க்கறதுக்கு ரொம்ப ஒரு ரிச் லுக்காக இருக்குது. எஸ்எஸ்ல ஃபுல்லாகவே ரெயிலிங் பண்ணி கொடுத்துருக்கோம். அதுவுமே ஒரு அல்டிமேட் குவாலிட்டியில் பண்ணி கொடுத்துருக்கோம். மேலே வந்தீங்கன்னா மேலே இது ஒரு சின்ன ஒரு லாபி ஏரியா மாதிரி இருக்குங்க. ப்ளஸ் இது வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு பெட்ரூம், இது ஒரு பெட்ரூம்ங்க. இந்த பெட்ரூமோட டோரோட ஸ்டைல் பாருங்க, நல்ல ஒரு அழகான எலிகன் ஸ்டைலில் ஒரு grey and wood teak wood காம்பினேஷனில் பண்ணி கொடுத்துருக்கோம். இதுலேயும் பாருங்க, நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு பெட்ரூம் தான். ஒரு 11க்கு ஒரு 13ன்ற சைஸில் இங்கேயும் ஒரு டிவி யூனிட்டுக்கு ஒரு ப்ரொவிஷன் கொடுத்துருக்கோம். மேலே பாருங்க, ஃபுல்லாக ஃபால் சீலிங்லாம் பக்காவாக பண்ணியிருக்கோம் பாருங்க. பார்க்கறதுக்கே எவ்வளோ சூப்பராக அற்புதமாக இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு ட்ரெஸ்ஸிங் யூனிட் மாதிரி இங்கே வந்து ஃபுல்லாகவே வந்து வச்சுக்கலாம். இதுலேயும் ஃபுல்லாக வந்து கபோர்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இங்கே ஒரு கிளாஸ் வந்துருங்க. இதுக்கு அப்படியே ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா ரெஸ்ட் ரூம்ங்க. ரெஸ்ட் ரூமோட டோரும் நல்ல ஒரு குவாலிட்டியான டோர் தான், ஃப்ளஷ் டோர் தான், வாட்டர் ப்ரூஃப் டோரு. ரெஸ்ட் ரூமும் ஒரு ஒயிட் அண்ட் க்ரீன் காம்பினேஷனில் ஃபிட்டிங் எல்லாமே பிராண்டட் பாரிவேர் ஃபிட்டிங்கில் பக்காவாக பண்ணி கொடுத்துருவாங்க. வாங்க நம்ம போய் இன்னொரு பெட்ரூமை பார்த்துடலாம். அதுதான் இந்த வீட்டோட மாஸ்டர் பெட்ரூம் ப்ளஸ் அல்டிமேட்டான அட்டகாசமான பெட்ரூம்ங்க. அந்த பெட்ரூமோட டோரும் நல்ல ஒரு எலிகன் ஸ்டைலில் சூப்பராகவே இருக்குது. ப்ளஸ் டோர் தான்.
இதுதாங்க அந்த பிரம்மாண்டமான பெட்ரூமு. எவ்வளோ ஸ்பேஷியஸாக இருக்கு பாருங்க. ஒரு 12க்கு 16 சைஸில் நல்ல ஒரு ஸ்பேஷியஸான பெட்ரூமு. மேலே வந்து ஒரு ஃபால் சீலிங் பண்ணி நல்ல லைட் செட்டப்லாம் போட்டு கொடுத்துருக்காங்க. ஃபேன் ஃபிட்டிங் எல்லாமே இருக்குங்க. இது ஒரு டிவி யூனிட் வைக்கிற இதுதாங்க. இது ஏன் மாஸ்டர் பெட்ரூம், அல்டிமேட் பெட்ரூம் ஏன் சொல்ல வரேன்னா, வாங்க போயிட்டு அதோட ஸ்பெஷலை பார்ப்போம். ஹாய், பார்த்தீங்களா? ஃபுல்லாக வந்து கபோர்டாக இருக்குங்க. இதில் நீங்கள் வேணும்னா ஒரு பீரோ ஃபுல்லாக கேஷ் வச்சுக்கலாம், ஒரு பீரோ ஃபுல்லாக வந்து ட்ரெஸ்ஸஸ் அடுக்கி வச்சுக்கலாம். இது வந்து உங்களுக்கு வந்து ஒரு சீக்ரெட் ரூம் மாதிரி இருக்குங்க. இதுவே தனியாக ஒரு சூப்பராக வந்து ஒரு ஃபுல்லாக ட்ரெஸ்ஸிங் இதுக்கு எல்லா காஸ்மெட்டிக்ஸ் வைக்கிறதுக்கும் ஒரு அல்டிமேட்டான லொக்கேஷனாக இருக்குங்க. இதுதான் வந்து இந்த வீட்டோட அல்டிமேட் இதுங்க. இங்கேயும் ஃபுல்லாக கபோர்டு வச்சுருக்கோம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெஸ்ட் ரூமு. இந்த ரெஸ்ட் ரூமோட டோரும் நல்ல ஒரு வாட்டர் ப்ரூஃப் டோர் தான் பண்ணி கொடுத்துருக்கோம். இதுவுமே நல்லா இருக்குது. உள்ளே போனீங்கன்னா ஒரு ஒயிட் அண்ட் கிரே காம்பினேஷனில் உங்களுக்கு வந்து ஃபுல்லாகவே பண்ணி நல்ல ஒரு சூப்பரான ஒரு ஒயிட் அண்ட் கிரே காம்பினேஷனில் உங்களுக்கு வந்து இது பண்ணி கொடுத்துருக்காங்க. இது என்ன ஒரு ஸ்பெஷல்னா, அப்படியே இங்கே பாத் பண்ணிட்டு இங்கே வந்து அப்படியே ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிக்கலாம். நம்ம வந்து பெட்ரூமில் யாருனா இருந்தால் கூட நம்ம வந்து உடனே வந்து பெட்ரூம் போக தேவையில்லை. ஃபுல்லாக நம்ம இங்கே ட்ரெஸ் பண்ணி ரெடி ஆகிட்டு கூட நம்ம வந்து போய்க்கலாம். அதுக்கேற்ற மாதிரி ஒரு சூப்பரான அல்டிமேட்டான ஒரு இதாக இருக்குங்க. உங்களுக்கு பார்க்கறதுக்கே ஒரு நல்ல ஒரு சூப்பரான லுக் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா பால்கனி ஏரியா. இந்த பால்கனியில் நல்ல ஒரு டோர் போட்டு கொடுத்துருக்காங்க. உள்ளே வந்தீங்கன்னா இது ஒரு பால்கனி ஏரியாங்க. ஸோ ஈவினிங்கில் இங்கே உட்காந்து ரிலாக்ஸ் பண்ணிக்கலாம். நல்ல ஒரு சுற்றி நல்ல வீடுங்கள்லாம் இருக்க பகுதியில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குங்க. வாங்க போய் மொட்டை மாடியை பார்த்துருவோம். யார் நம்பரா பேரா? வாய்ஸ் பேரா? இப்போ யாரோ வராங்களான்னு தெரியல. குட்டி.